திமுக ஆட்சியில் டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பொதுமக்களின் நிலைமை என்ன? யோசித்து பாருங்கள். காவல்துறையின் தவறான நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம்தான் மக்களுக்கு பாதுகாப்பு. மேலும் காவல்துறையில் மனிதாபிமானத்துடன் பணியாற்றி வந்தவர் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ். அவரை திருவள்ளூர் எஸ்பியாக இருந்தபோதும் ஏடிஜிபியாக இருந்தபோதும் எனக்கு நன்கு தெரியும். இவருக்கு பிறகு திருவள்ளூரில் அப்படி ஒரு எஸ்பி இன்னும் நான் பார்க்கவில்லை. அவரிடம் எஸ்பி என்ற ஒரு பெரிய தோரணை இருக்காது, சின்ன குழந்தை போல் பேசுவார். அதேபோல் ஏடிஜிபியாக இருந்தபோது அவரை சந்தித்திருக்கிறேன். அப்போதும் மனிதாபிமானத்துடன் தான் பேசுவார். காவல்துறையில் அப்படி ஒரு மனசாட்சி உள்ள மனிதரை நான் இன்னும் பார்க்கவில்லை. ஒரு பெண் எஸ்பியை பாலியல் துன்புறுத்தினார் என்று கைது செய்து விட்டார்கள். ஆனால் உண்மை அந்த பெண் எஸ்பிக்கும் ராஜேஷ் தாஸுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். இதில் மிகப்பெரிய ஒரு மர்மம் இருக்கிறது. அந்த மர்மத்தை பற்றி ஒரு பெண் எனக்கு சொன்னார். அதுவும் உண்மையா பொய்யா என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். நான் சார் இவ்வளவு பெரிய விஷயத்தை பெரிதாக்கினேன் என்று எனக்கு சொன்ன தகவல். அந்த அம்மா என்னிடம் எனக்கு பத்திரிகையில் ஐடி கார்டு போட்டு கொடுங்க சார் என்று சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் முறையாக செய்தியும் விளம்பரமும் கொடுங்கம்மா, நான் செய்கிறேன் என்றேன். அவ்வளவு பெரிய ஆளையே கவிழ்த்து விட்டீங்க, நாமெல்லாம் எந்த மூலைக்கு என்று தான் நானே நினைத்து கொண்டேன். மேலும் ராஜேஷ் தாஸ் மனைவிக்கும் அவருக்கும் ஒத்துப்போகவில்லை. ஒரு மனிதனுக்கு மனைவியும் குடும்பமும் ஏருக்கு மாறாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சமூகத்தில் அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். அப்படித்தான் அவர் நிலைமை. அவரை பொறுத்தளவில் நல்ல மனிதர். மேலும் ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லை என்றால் எவ்வளவு பெரிய நல்லவனாக இருந்தாலும் அவனும் குற்றவாளியாக்கப்படுவான். இந்த நிலைமைதான் ராஜேஷ் தாஸ் டிஜேபி டிஜிபிக்கு வந்திருக்கிறது. அது வந்திருக்க கூடாது. இது மனசாட்சியுடன் வாழ்ந்தவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. மனசாட்சியே இல்லாமல் வாழ்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அதற்கான வினை அடுத்த ஜென்மத்தில் அந்த கணக்கு தொடரும். இப்போது ஸ்டாலினுக்கு நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். அது எப்போது மாறுகிறதோ அப்போது எல்லாமே மாறிவிடும்.
அதனால் மனசாட்சி இல்லாமல் ஆட்சி நிர்வாகம் போய்க் கொண்டிருக்கிறது. அதுவும் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி வரும் தமிழ்நாட்டு அரசியல் எந்த ஒரு அரசியல் கட்சியும் மக்களிடம் உழைக்காமல் வர முடியாது. இளைய தலைமுறை இந்த அரசியல் பந்தா, அரசியல் ஊடக வியாபாரம், செல்போனில் படம் பிடித்து போட்டுக்கொண்டு ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் காட்டி இந்த டிராமா அரசியல் எல்லாம் மக்கள் நிச்சயம் முடிவு கட்டுவார்கள். அப்படி கட்டினால்தான் இவர்களுக்கான அரசியல் அது ஒரு நல்ல எதிர்காலத்தை இளைய தலைமுறைகளுக்கு உருவாக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் கார்ப்பரேட் ஊடக பொய்களை தொடர்ந்து மக்கள் ஏமாந்து கொண்டிருக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் இந்த பொய்களை நம்பியிருந்தால் அதிமுக தான் இப்போதும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும். மக்கள் மாற்றத்தை விரும்பினார்கள், திமுக ஆட்சி வந்தது. இப்போது திமுகவும் சரியில்லை என்கிறார்கள். அப்படியென்றால் மக்களுக்காக உழைப்பவர்கள் யார், எந்த அரசியல் கட்சி என்பதை நோக்கிதான் தமிழகத்தின் இனி வருங்கால அரசியல். அதனால் இந்த ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்று இருக்கும் வரையில் நான் யாரையெல்லாம் பழிவாங்க நினைக்கிறோமோ அவர்களையெல்லாம் உள்ளே தூக்கி போடு. இதுவல்ல ஆட்சி, இது அராஜகம். அதனால் பதவி அதிகாரம் என்பது நிரந்தரம் அல்ல. அதிமுக ஆட்சியில் கொடிகட்டி பறந்தவர்கள் எல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று தேட வேண்டியுள்ளது. இதே நிலைமைதான் திமுகவிற்கு வரப்போகிறது. அதனால் ஆட்சியில் இருக்கும்போது நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் தப் தப்பித்து கொள்ளலாம். இல்லையென்றால் காலம் அதற்கான விலை அவர்கள் கணக்கில் எழுதி கொள்ளும். யாராக இருந்தாலும் அதற்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்பதை இந்த காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் மீது பொய் வழக்கு போட்ட எஸ்ஐ லட்சுமணன் காவல்துறையில் தற்போது பணியிலே இல்லை, அட்ரஸும் இல்லை. அவர் ஆடிய ஆட்டம் என்ன? அதனால் காவல்துறை மனசாட்சி இல்லாமல் பணி செய்தால் அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அந்த கணக்கு நீங்கள் தீர்த்துவிட்டு தான் வெளியே போக முடியும். அது கடவுளின் கணக்கு. இது புரிந்தவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு புரியாது. நீ எதை வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம் என்று தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். ஒரு உயர் பொறுப்பில் இருந்த காவல்துறை அதிகாரி டிஜிபி ராஜேஷ் தாஸ், அவர் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா? இதையே இப்படி எடுத்துக்கொள்வோம். ஸ்டாலின் நாளை முதல்வராக இல்லை. அவரை சாதாரண மக்களைப் போல் கைது செய்து கொண்டு இதே காவல்துறை வந்தால் அவர் முதல்வராக இருந்தவர் அல்லவா? அதை தான் யோசிக்க வேண்டும். அதேபோல் ஒரு வேலைக்காரன் புகார் அளித்தால் டிஜிபியை கைது செய்து விடுவீர்களா? இது காவல்துறைக்கே கேவலம்.